ரீயூனியன் ஐலாண்ட்லேருந்து ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஐயா அவங்க வந்து முருகனை பற்றி பாடி அனுப்பியிருக்காங்க. அதை நம்மக்கிட்ட பகிர்ந்துருக்காங்க. நான் இல்லை அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் இந்த வீடியோவில் போடுறோம். நீங்கள் எல்லோரும் கேட்டு மகிழணும்னு நினச்சி அதை எல்லோரும் கேளுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெளிநாட்டில், நம்ம இந்தியாவில் இல்லாமல் வெளிநாட்டில் இருந்து ஒருத்தர் இவ்வளோ அழகாக தமிழில் பாடி நம்மளுக்காண்டி அனுப்பி வச்சுருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடவுளுக்கு நன்றி. அவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன் கடவுளை.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு நல்ல நாள், பௌர்ணமி, பங்குனி உத்திரம். முருகனுக்கு ஆறு காவடிகள் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த ஆறு காவடிகளில் இது வந்து கடைசியாக வர்றது பங்குனி உத்திர காவடி. எல்லாரும் சேர்ந்து முருகனை வணங்கிக்குவோம். சந்தன மலரோ உன்முகமே, ஸ்ரீ சரவண பவயனும் உன்முகமே, செந்தூர் முருகா அருள் தெய்வமே, சேவடி பணிந்தோம் என் தெய்வமே, என் தெய்வமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். சக்திவேல் முருகனுக்கு அரகரோகரா. காலாப்பட்டு பாலமுருகனுக்கு அரோகரா.